அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் இருபத்தி ஒன்பதாவது பகுதிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் அமைதிப்படை. சத்யராஜ், கஸ்தூரி, ரஞ்சிதா, மணிவண்ணன் நடித்த அந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் மணிவண்ணன். இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளை அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து அமாவாசை கேரக்டர். அந்த கேரக்டரை எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார் சத்யராஜ். அதாவது அந்த கேரக்டர் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு அப்படின்னா, இன்றைக்கி நம்ம நாட்டில் அரசியலில் வந்து நம்ம பார்க்குறோம், அன்றாட அரசியலை பார்க்கும்போது நம்மளும் அறியாமல் என்ன சொல்லுவோம், டேய் அந்த கட்சிக்கு இவன் பெரிய அமாவாசையாக இருப்பான்டா அப்படிம்போம் ஒரு சிலரை. அந்த அளவுக்கு அந்த அமாவாசைங்கிற கேரக்டர் வந்து இன்னைக்கு சமூகத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்திய கேரக்டர். அதை அவ்வளோ அழகாக சத்யராஜ் பண்ணியிருப்பார். அதுவும் குறிப்பாக அந்த அமாவாசை வந்து நாகராஜ சோழன் எம்ஏவா மாதிரி தேர்தலை சந்திப்பார். தேர்தல் ரிசல்ட் வரும். அந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போது பார்த்திங்கன்னா சத்யராஜோட நடிப்பு எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவருக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் அவருக்கு ஈக்குவலாக மணிவண்ணனும் ரொம்ப அருமையாக பண்ணுவார். அதுவும் மணிவண்ணனோட கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான கேரக்டர். நல்ல பந்தாவாக இருப்பார். அவர் வளர்த்தி விட்ட ஒரு ஆள் அவருக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது அதெல்லாம் ஜீரணிக்கவும் முடியாமல் அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த மணிவண்ணன் படத்தில் வந்து சும்மா பொதுவாக மணிவண்ணன் படம் அப்படின்னாலே நக்கல் நையாண்டி வசனத்துக்கெல்லாம் குறைவே இருக்காது. இது வந்து அரசியல் படம், கேட்கணுமா? படம் பூரா வந்து வசனங்கள்லாம் அட்டாசமாக இருக்கும். படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து வசனம் தான். படம் பூரா பார்த்திங்கன்னா லோக்கல் அரசியல்வாதி வந்து தோலுரிச்சுக்கிட்டே வருவார். கிளைமேக்ஸில் பார்த்தா அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியும் போய் தோலுரிக்க ஆரம்பிச்சிருவார் மணிவண்ணன். சத்யராஜை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து அவருக்கு ரெட்டை வேடங்கள், வில்லன் ஒன்று, ஹீரோ ஒன்று. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வில்லன் தான் ஹீரோவாக தெரிவார். அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பால் எல்லாரையும் கவர்ந்திருப்பார் சத்யராஜ். ரஞ்சிதா, கஸ்தூரி, மணிவண்ணன் இப்படி எல்லாருமே, சுஜாதா, இவங்க எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்துருக்கிற கேரக்டரை ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. படம் வந்து நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். பதினாலு ஒன்று தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் மகாநதி. கமலஹாசன், சுகன்யா, ராஜேஷ் நடித்த அந்த படத்திற்கு வசனம் கமலஹாசன், ராக்கி ரங்கராஜன், இசை இளையராஜா, டைரக்ஷன் சந்தான பாரதி. நைன்டீன் செவன்டி நைனில் வந்த ஹார்ட் கோர்ங்கிற இங்கிலீஷ் படத்தோட இன்ஸ்பிரேஷனில் எடுக்கப்பட்ட படம் தான் இது. அவிட் டெக்னாலஜி வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண படம் இந்த படம் தான். அதே போல் இந்த படம் வந்து கமலஹாசனுக்கு வந்து அவருடைய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், அவரை பாதித்த ஒரு விஷயம்தான் இந்த படத்தை வந்து அவர் எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவே அவருக்கு வந்தது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து திரு எஸ் ஏ ராஜ்கண்ணு அவர்கள். இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சதுனால வந்து எஸ் ஏ ராஜ்கண்ணு வந்து தன்னுடைய பழைய கடன்களை எல்லாம் தீர்த்துட்டாரு அப்படின்னு பேப்பரில் வந்து நியூஸ் வந்தது. இந்த படத்தில் வந்து திரு சேரன் அவர்கள் வந்து அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருப்பார்.
அப்புறம் வந்து அவருக்கும் கமலஹாசனுக்கும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால பாதியிலேயே அவர் அந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டார். இந்த படத்தில் அறிமுகமானவர் தான் சோபனா, சிவசங்கர் ரெண்டு பேருமே. அந்த சிவசங்கர் வந்து அவருடைய பேரை வந்து சங்கர்னு மாற்றிட்டார். அதுக்கு பிறகு இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாநதி சோபனா, மகாநதி சங்கர்னு தான் அவங்களோட பேர் வந்து டைட்டிலே வரும் ஒரு அடைமொழியோட. இந்த படம் வந்து கமர்ஷியலாக பெரிய சக்ஸஸான ஒரு திரைப்படம். இளையராஜாவோட பிஜிஎம் படத்தோட வெற்றிக்கு ரொம்ப உதவியது. இந்த படம் வந்து சைல்ட் டிராஃபிக்கிங் அண்டு வந்து கரப்ஷனை பற்றி பேசிய ஒரு திரைப்படம். மாபெரும் வெற்றி பெற்று திரு எஸ் ஏ ராஜ்கண்ணு அவர்களுக்கு கடனிலிருந்து அவரை மீள வைத்த ஒரு படம் தான் மகாநதி. பதினாலு ஒன்று தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ராவணன். மன்சூர் அலிகான், அஹானா, ராஜேஷ் நடித்த அந்த படத்திற்கு இசை ஜே வாசகன், தயாரிப்பு மன்சூர் அலிகான், கதை வசனம் டைரக்ஷன் இ ராமதாஸ். கேப்டன் பிரபாகரன் படம் மாபெரும் வெற்றி பெற்று அந்த படத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானோட மார்க்கெட் வந்து கிடுகிடுன்னு உயர்ந்துட்டே போச்சு. நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருந்தார். உடனே அவர் என்ன பண்ணார்னா சொந்தமாக படங்கள் வந்து தயாரிக்க ஆரம்பித்தார். அவ்வாறு அவர் தயாரித்த ஒரு படம் தான் ராவணன் படம். அவர் ஒரு அவருக்குன்னு ஒரு மார்க்கெட்டு ஒரு டைம் இருந்த நேரத்தில் இந்த மாதிரி படங்கள் எடுத்ததுனால இது ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் படம் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தோடு கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம் ராவணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிந்து நதி பூ. ரஞ்சித், ராஜகுமாரி, ஜெய்சங்கர் நடித்த அந்த படத்திற்கு இசை சௌந்தர்யன், கதை வசனம் டைரக்ஷன் செந்தமிழன். செந்தமிழனுக்கு வந்து இது வந்து அவர் டைரக்ட் பண்ண முதல் படம். சௌந்தர்யன் மியூசிக்கில் வந்து ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்கே பச்சை நரம்பு, அடியே அடி சின்ன புள்ளன்ட்டு நைன்டி கிட்ஸுக்கு ஃபேவரட்டான சாங்ஸ் எல்லாம் சிந்து நதி போல இருக்குது. இந்த படத்துக்கு வந்து வெறும் நெகட்டிவ் ரிவ்யூ மட்டுமே வந்ததுனால படம் வந்து கமர்ஷியலாக ஃபெயிலியரான ஒரு திரைப்படம். பதினாலு ஒன்று தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். விஜயகாந்த், மீனா, நம்பியார், கவுண்டமணி, செந்தில் நடித்த அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் ஏவிஎம், இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் பி வாசு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்காக எழுதப்பட்ட ஒரு கதை. இதில் வந்து விஜயகாந்த் நடிச்சிருப்பார். இதில் வந்து கிளாக் டவரில் ஏறுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீனுக்காக வந்து பார்த்திங்கன்னா அடையாறில் வந்து பெரிய கிளாக் டவர் செட் போட்டு அதில் விஜயகாந்த் ஏறி நடித்தார். இந்த படத்தில் நிறைய ரிஸ்கான சீன்ஸ் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சீனுக்குமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து டூப்பே படல, அவரே நடித்தார். அதே போல் ஒரு ஃபைட் சீனில் பார்த்தீங்கன்னா எழுபது கார்களை பயன்படுத்தி பதினெட்டு நாள் அந்த ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் ஒரு தடவை சொன்னார், அவர் நடித்த ஃபைட் சீன்ஸ்லேயே வந்து அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண ஃபைட் சீன் இந்த படத்தில் வரக்கூடிய ஃபைட் சீன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் இந்த படத்தில் இன்னொரு பெரிய ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் காமெடி. கவுண்டமணிக்கு வந்து கப்பலில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு செந்தில் கூப்பிடுவார் இல்லைங்களா, அந்த காமெடி இந்த படத்தில் தான். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத காமெடி. இளையராஜாவோட இசையில் வந்து பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கும். பாடல் வந்து சாத்து நட சாத்து பாட்டு வந்து சூப்பர் ஹிட்டாக ஒலித்த ஒரு பாடல். இந்த படம் வந்து நூறு நாட்கள் உடைய ஒரு வெற்றி திரைப்படம். பதினாலு ஒன்று தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ராஜகுமாரன். பிரபு, மீனா, நதியா நடித்த இந்த படத்திற்கு வசனம் கோகுலகிருஷ்ணன், இசை இளையராஜா, திரைக்கதை டைரக்ஷன் ஆர் வி உதயகுமார். இது வந்து பிரபுவுடைய நூறாவது படம். அதனால் இந்த படத்தை வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதே போல் கல்யாணம் ஆன பிறகு வந்து நதியா நடிக்க வராமையாக இருந்தாங்க. திரும்ப இந்த படம் மூலமாக நதியா நடிக்கிறதுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு கம்பேக். இளையராஜாவோட இசையில் வந்து என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் நிறைய வந்தது. ஆர்வி உதயகுமார்கிட்ட இருக்கிற சரக்கெல்லாம் தீர்ந்துருச்சு, அவர் ஏன் இப்படி ஒரு படம் எடுத்தார் போன்ற ரிவ்யூஸ் தான் நிறைய வந்தது. கமர்ஷியலாக ஃப்ளாப்பான ஒரு படம் தான் ராஜ்குமாரன். நைன்டீன் நைன்டி ஃபோர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வாங்க பார்ட்னர் வாங்க. விசு, ராதாரவி, எஸ் எஸ் சந்திரன் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை சி எஸ் கணேஷ், டைரக்ஷன் ராமநாராயணன். ரெட்டையர்கள் சங்கர் கணேஷ்ல வந்து கணேஷ் மட்டும் இசையமைத்த திரைப்படம் வாங்க பார்ட்னர் வாங்க. ஆனால் ஒரு பாட்டு கூட எடுபடலை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ரிவ்யூஸ் வந்தது. காமெடி படங்கிற பேரில் வந்து நம்ம பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்தது. நல்ல காமெடி படம் அப்படின்னு வந்தது. மிக்சட் ரிவ்யூஸ் தான் வந்தது. இருந்தாலும் இந்த படம் வந்து கமர்ஷியலாக ஓரளவுக்கு சுமாராக கூடிய ஒரு திரைப்படம் தான். பதினாலு ஒன்று தொண்ணூற்றி நாலு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் வீட்டில் விசேஷங்க. பாக்கியராஜ், பிரகதி, ஜனகராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் கே பாக்கியராஜ். ஹீரோயின் பிரகதியை வந்து மைசூர் சில்க் பேலஸ் ஆட்ல பார்த்து தான் பாக்கியராஜ் வந்து செலக்ட் பண்ணார். இந்த படம் வந்து பாக்கியராஜ் டைரக்ட் பண்ண படம் தானா, ஏன் பாக்கியராஜ் இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறாரு, அவர்கிட்ட இருக்கிற சரக்குலாம் தீர்ந்துருச்சாங்கிற மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் இந்த படத்துக்கு வந்து நிறைய வந்தது. இளையராஜாவோட இசையில் இந்த பஸ்ஸு தான் பிடிசி, உள்ள தான் கியூஎம்சி பாரு பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக விளங்கியது. நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் இந்த படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். இந்த எபிசோட்ல வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில் வரும். நன்றி, வணக்கம்.